அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இந்த பதிவு எல்லோருமே கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டியதுதான். நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு யாரும் அலட்சியப்படுத்தாதீர்கள். நவ கிரகங்கள் யாருக்கும் பாரபட்சம் பார்ப்பது கிடையாது. புண்ணியம் செய்திருந்தாலும் சரி, தான தர்மங்கள் செய்தாலும் சரி, அடுத்தவர்கள் சொத்துக்களை அபகரித்து தின்றாலும் சரி, விதி முடிஞ்சால் மூச்சு நின்று போயிடும். புண்ணியம் செய்தேன், தான தர்மங்கள் எவ்வளோ செய்தேன், ஏன் என் உயிரை எடுத்த அப்படின்னு யாரும் யாரிடமும் கேட்க முடியாது. அடுத்தவர்கள் சொத்துக்களை அபகரித்து தின்பவர்கள் நல்லா தானே வாழ்கிறாங்க அப்படின்னு யாரிடமும் கேட்க முடியாது. ஏன்னா அவங்கவங்க பிறந்த நேர அடிப்படையில் லக்னாதிபதி அமர்ந்த நிலையை பொறுத்து நடக்கிறது. நம்முடைய ஜோதிட பதிவுகள் அனைத்தும் அறிவுறுத்தல் பதிவு தான். அடுத்த மாதம் எப்படி இருக்கும், வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு அறிவுறுத்தல் பதிவாகத்தான் இருக்கும். ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். ஒரு மனிதனுடைய இறுதி சம்பவங்களை ஈஸியாக சுலபமாக இந்த ராகு கேது செய்து முடிக்கிறது. ராகு கேது 28/6/2025 முதல் வாக்கிய பஞ்சாங்கப்படி தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் 14 முதல் ஆவணி மாதம் 14 வரை ஒரு 2 மாத காலம் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ராகுவும், சிம்ம ராசி பூர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கேதுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அதுவே நவாம்ச கட்டத்தில் விருச்சிக ராசியில் கேது, ரிஷப ராசியில் ராகு. அடுத்த 2 மாதம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் கும்பராசியில், சிம்ம ராசியில், ரிஷபராசியில், விருச்சிக ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்து திசையோ புத்தியோ நடந்துச்சுன்னா அவங்க கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நவாம்ச கட்டத்தில் விருச்சிகத்தில், ரிஷபத்தில் லக்னாதிபதியோ ராகு கேதுவோ இருந்துச்சுன்னா அவங்க மிக மிக கவனமாக இருக்கணும். கவனம் அப்படின்னா படிப்பு ரீதியாக, வேலை தொழில் ரீதியாக, குடும்பம் ரீதியாக, பண ரீதியாக, உடல் ஆரோக்கிய ரீதியாக 6 வயது முதல் 90 வயது வரை எல்லோருமே. நவ கிரகங்களில் ராகு கேது யார் என்றால் தாத்தா பாட்டி. அவங்க அவங்களுக்கு தாத்தா பாட்டி செய்த புண்ணியத்தால் வம்சம் வாழையடி வாழையாக வளர்கிறது. ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா வம்சம் முடிவடைந்து விடும். வம்ச விருத்தி இல்லாமல் போவதற்கும் வாழையடி வாழையாக வம்சம் வளருவதற்கும் இந்த ராகு கேது காரணமாக இருக்கிறார்கள். கும்பராசிக்கு 4வது வீட்டிலே ராகு நேசம். முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்கள், அதாவது தாத்தா சம்பாதித்த சொத்து, பூர்வீக சொத்துல ஒரு பாதி விற்று ஒரு பாதி விரயம் செய்த பிறகு கும்பராசி என்பதற்கு யோகம் ஏற்படுகிறது. நான் பார்த்த வகையில் நிறைய பேர் சமீபத்தில் இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பூர்வீக சொத்தில் ஒரு பாதி விற்று 2 அடுக்கு மாடி பங்களா கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முன்னாடி இரவு பகல் பாராமல் பாடுபட்டு உழைத்து கொண்டிருந்தார்கள். ஒன்று மிச்சம் பண்ண முடியல. பூர்வீக சொத்தை ஒரு பாதி விற்று பங்களா கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது ஏன் அப்படின்னா கும்பராசிக்கு 4வது வீட்டிலே ராகு நேசம், கும்பராசிக்கு 10வது வீட்டிலே கேது உச்சம். ஆன்மீக சார்ந்து தொழில் செய்யும்போது கும்பராசி என்பதற்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. மந்திரங்கள் உபதேசம், நல்லது கெட்டதுக்கு மந்திரம் பண்ணுறது, செய்வனை எடுப்பது, குறி சொல்கிறது, ஜோதிடம் பார்ப்பது, இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்து தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 2 மாதம் நவம்ச கட்டத்தில் விருச்சிக ராசியில் கேது, ரிஷபராசியில் ராகு. நவம்ச கட்டத்தில் ராசி கேந்திரத்திலே ராகு கேது வரும்போது வேலை உத்தியோகம் சம்பாத்தியம் சார்ந்து மாற்றங்களை ஏற்படுத்தும். வேலையில் இருப்பவர்களுக்கு, உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், அதன் வழியில் கூட இட மாற்றங்களை உண்டு பண்ணும்.
தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு சராசரியான வருமானம், எதிர்பார்த்த மாதிரி லாபம் ஈட்டுறது கொஞ்சம் கடினமான காரியமாக இருக்கும். விருச்சிகத்திலே நவம்ச கட்டத்தில் கேது செல்லும்போது கும்பராசி என்பர்கள் தொழில் சார்ந்து ஞானத்தை பெற போகிறீங்க. கோச்சாரத்திலே நவம்ச கட்டத்திலே இரண்டு இரண்டு மாதமாக ஒவ்வொரு வீடாக செல்லக்கூடிய கேது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளை, கெட்ட விஷயங்களை அகற்றி விடுவார். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயமாக இருந்தாலும் சரி, மற்ற தொழில்கள் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலையாட்கள் பற்றாக்குறை ஏற்படும். வேலையாட்களை தேடி அலைகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அதிக சம்பளம் கொடுக்குற மாதிரி இருக்கும். கும்பராசிக்கு நவம்ச கட்டத்திலே விருச்சிக ராசியில் கேது வரும்போது ஆன்மீகம் சார்ந்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும், நல்ல ஞானத்தை கொடுக்கும். வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு கூட வேலை பார்க்கக்கூடியவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அடுத்த 2 மாதம் கும்பராசி என்பதற்கு ஏற்படும். கும்பராசிக்கு நவம்ச கட்டத்திலே 4வது வீட்டிலே ராகு வருகிறார். வீடு, நிலம், சொத்து சார்ந்த வழியில் வண்டி, வாகனம், ஆடு, மாடு இதன் வழியில் செலவுகளை உண்டாக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி வண்டி வாகனம் வாங்கிறது, கடன் வாங்கி அதிக விலை போட்டு ஆடோ மாடோ வாங்கிறது. இந்த மாதிரி கடன் வாங்கி நீங்கள் உங்கள் எதிர்காலத்திற்கு வசதி வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய அமைப்பும் அடுத்த 2 மாதம் ராகு ஏற்படுத்துவார். வீடோ வண்டியோ வாகனமோ நிலமோ சொத்தோ விற்கணும்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் அடுத்த 2 மாதம் அதிக விலைக்கு விற்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குறைஞ்ச விலைக்கு நல்ல இடத்துல நிலம் வாங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கோச்சாரத்திலே நவம்ச கட்டத்திலே கும்பராசிக்கு 4வது வீட்டில் ராகு வரும்போது பெற்றோர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த 2 மாத காலத்தில் குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு அரசு காப்பீட்டு திட்டத்தின் மூலம் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம்.
கும்பராசிக்கு நவம்ச கட்டத்தில் 4வது வீட்டிலே ராகு வரும்போது பீடி, சிகரெட்டு, மது போதை பழக்க வழக்கம் இப்போ குறைச்சிக்கிங்க. அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நுரையீரல், இருதயம், தொண்டை மூக்கு சம்மந்தப்பட்ட மூச்சு விடுறதுல பிரச்சனை, இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் இந்த 2 மாதங்களில் ஏற்படுத்திவிடும்.
நாம் சகட்டத்திலே ராசி கேந்திரத்திலே சர்ப்ப கிரகங்கள் வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். இந்த வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். இரவு நேர பயணங்களில் கவனமாக இருக்கணும். விலை உயர்ந்த பொருள் நீங்கள் தவற விட்டு வர மாதிரி ஞாபக மறதியை உண்டாக்கும். தெரிந்தவராக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, இந்த கால நேரத்தில் கூட்டாக சேர்ந்து வியாபாரம் வேலை பார்க்கறது கும்பராசி என்பவர்கள் தவிர்ப்பது நல்லது. ராசி கட்டத்திலே கும்பராசியில் சனி ராகு இணைவு, ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் கேது இணைவு. ஜென்ம ராசியில் சனி ராகு இணைவு இருக்கும்போது அதிர்ஷ்டங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் நம்பாதீங்க. எல்லாமே மந்தமாக தான் இருக்கும், பொறுமையாக தான் இருக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற வருமானம் ஈட்டுவதே கஷ்டம்தான். மற்றவர்களை நம்பும்போது உங்களிடம் இருக்கக்கூடிய பணங்காசு ஏமாறக்கூடிய சூழ்நிலை உருவாகிடும். கும்பராசிக்கு ஏழாவது வீட்டிலே செவ்வாய் கேது இணைவு இருக்கும்போது திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையிடம் மாமன் மச்சனங்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். பொது சேவை ஈடுபாடு உடையவர்கள் பொது இடத்துல கோயில் கட்டுறது, பொதுமக்களுக்காக கல்யாண மண்டபம் கட்டுறது, அரசு கான்ட்ராக்ட் மூலம் பொது சேவை செய்யக்கூடியவர்களுக்கு ஏழாம் வீட்டில் செவ்வாய் கேது இணைவு இருக்கும்போது ஒரு நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும். கூட்டு ஒப்பந்தம் கூட்டாளிகளுடன் சில கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். கும்பராசி அன்பர்கள் சுதாரித்து செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.